வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம சிவராமனும் மாயாவும் எல்லாத்தையும் வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிச்சயம் இதை வச்சு நம்மளால் சீனுவையும் ரகுராமையும் வெளியில் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. எப்படி மாயா நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு நீதிபதி முன்னாடி கேட்டாலும் மற்றபடி சுற்றி இருக்கிற எல்லாரும் தடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஹியரிங் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் கழித்து தானே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சிவராமன். நமக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன் அப்படின்னு சித்தப்பா கிட்ட சாருக்கு என்னெல்லாம் நடந்துச்சுங்கிற விஷயத்தெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பாயிண்ட்டை படித்து பார்த்தீங்களா, இதுக்கு இதுதான் காரணம். அப்போனா இந்த பிம்பத்தை வச்சு தான் நம்ம குடும்பத்தையே வந்து சிக்க வைக்கணும் அவங்க நினைக்கிறாங்க. ஏகப்பட்ட ஆதாரத்தெல்லாம் அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க சித்தப்பா. சரிம்மா, இதை நம்ம எப்படி நிரூபித்து உடனே வந்து கூட்டிகிட்டு வர முடியும்? இப்போ நம்ம நீதிபதியை வீட்டில் வந்து சந்திக்க போகிறோம். சந்தித்து நம்ம சொல்கிற விஷயத்தெல்லாம் அவர் நியாயமாக பட்டு ஓகே இவங்க மேலே உண்மை இருக்குது அப்படின்னு சொன்னார்னா, அவர் நினச்சாருன்னா நிச்சயம் ரகுராமியும் சீனுவையும் வெளியில் கொண்டு வந்து விட்டுருவாங்க அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்படியா மாயா, இப்போ நம்ம உடனே அவங்கள பார்க்க முடியுமா? புவனேஸ்வரியை மகாலிங்கம் குடும்பத்துக்கும் தெரியாமல் டக்கு டக்குன்னு போய் காயை நவுத்துனா நிச்சயம் வந்து தெரிஞ்சிரும்னு அப்படியே அவங்க ரெண்டு பேரும் காரில் வந்து மாதம் வந்து போயிட்டுருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாயா அடுத்தது என்ன செய்வா? அம்மாடி என்ன செஞ்சாலும் அங்கே கோர்ட்டுக்கு தான் வரணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் அங்கே நம்ம அட்வொகேட்லேருந்து எல்லோரும் இருக்காங்களே, அவங்க சூப்பராக வந்து திறன்பட வாதாடி எதுவாக இருந்தாலும் இன்னும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு வெளியே வர முடியாது. அப்படியே பதினஞ்சு நாள் கழித்து வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாமா, தடுத்து நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லி அலட்சியமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நீதிபதி வீட்டுக்கு போகிறாங்க சிவராமனும் நம்ம மாயாவும். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாயா இது மாதிரி அருமையாக ஒரு மூவ் பண்ணுவாங்கன்னு புவனேஸ்வரிக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அப்படியே காரை வந்து நிப்பாட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து நாங்கள் நீதிபதி ஐயாவை பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்பாயின்மெண்ட் இருக்கா? எங்களுக்கு அவரை நல்லாவே தெரியும். அம்மா ஒரு விஷயம் கேளுங்க, உங்களுக்கு அவரை தெரியும், ஆனால் அவருக்கு ஒன்று தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நாங்கள் அவரை பார்த்தே ஆகணும், முறைப்படி அனுமதி வாங்க முடியாது, அப்படி வாங்கினா எதிரிங்களுக்கு நாங்கள் இவரை வந்து சந்திக்கிறோங்கிற விஷயம் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக எங்கள் குடும்பத்தையே வந்து ஏமாற்றிடுவாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் என்ன வேணாலும் உங்கள் தரப்பு நியாயத்தை பேசலாம், ஆனால் என்னால் இது எல்லாத்தையும் அவர்கிட்டலாம் சொல்லி புரிய வைக்கலாம் முடியாது, தயவு செஞ்சு போங்க, நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கினா கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஐயா ஐயான்னு நம்ம மாயா வந்து கத்துறாங்க. சிவராமனும் உடனே என்னப்பா அங்கே சத்தம், உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, நான் மாயாயா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாயா வந்து வாய்ஸ் கொடுத்த உடனே அவங்க ரெண்டு பேரையும் உள்ளே அனுப்புப்பா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாயா உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்க மாட்டீங்களாமே, ஏன் இப்படியெல்லாம் வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, எங்களை முதல்ல மதித்து உள்ளே விட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாங்கள் ஒரு ஒரு ஆதாரத்தை வந்து கொடுக்க போகிறோம், அதை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கே எங்கள் தரப்பு இருக்கிற நியாயத்தை புரிய வச்சிடலாம். இது எல்லாத்தையும் நான் ஆஃபீஸில் இருப்பேன், அங்கே பேசணும். இல்லாட்டி வீட்டில் கேட்டு அனுமதி வாங்கணுன்னா நீங்கள் மூவ் பண்ணது எல்லாமே கரெக்டு தான், ஆனால் முறைப்படி அனுமதி வாங்கிட்டு இங்கே வரணும். ரெண்டுமே இல்லாமல் என்னால் உங்களுக்கு எதையும் கேட்கக்கூடிய நிலைமையில் நான் கிடையாது. உங்களுக்கு சாதகமாகவும் நான் முடிவெடுக்க மாட்டேன். தயவு செஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொடுங்க. நான் போன வாட்டி எடுத்துகிட்டு வந்த மாதிரி இந்த வாட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், தயவு செஞ்சு இதை கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி அப்படியே வந்து படித்து பார்க்குறாங்க. சரி மாயான்னு சொல்லி கண்ணாடி போட்டுட்டு ஃபுல்லாக வந்து படித்து பார்த்தோன்னே இதில் என்ன இருக்குது, இந்த ஆதாரம் எங்களுக்கு ஆதரவாக இருக்கியா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையாக வந்து சொல்லி புரிய வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீதிபதி ஐயாக்கு நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா ரகுராமுக்கும் சீனுக்கும் சம்மந்தம் இல்லாத போல தான் தெரியுது. ஆனால் இதில் என்னால் என்ன பண்ண முடியும் ஐயா, நீங்கள் மனசு வச்சிங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் இப்பயே விடுதலை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாயா வந்து கேட்குறாங்க. கரெக்டு தாம்மா, ஆனால் எதுவாக இருந்தாலும் முறைப்படி வந்து பேசணும்ல, உங்கள் பக்கம் நியாயம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சரி என்னால் ஆன முயற்சியை வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரை வந்து எடுக்கிறாங்க. இது மாதிரி என் தலைமையிலான டீம் இது ஃபுல்லாக கண்காணித்தது. கண்காணித்தது மட்டும் இல்லாமல் ரகுராம் சீனு மேலே தவறு இல்லைன்னு ஓரளவு ஆதாரங்கள் இருக்கிறதுனால நான் உங்களுக்கு ஜாமீன் வந்து வழங்கப்படுகிறேன் அப்படின்னு நீதிபதி ஐயா வந்து எழுதி வந்து கொடுக்குறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. இந்த விஷயத்தை நான் அங்கே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அவங்க அசிஸ்டண்ட் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நீதிபதி ஐயாவோட அசிஸ்டண்ட் ஃபோன் அடித்து இது மாதிரி சீனுவும் ரகுராமும் அங்கே இருக்காங்கல்ல? ஆமாம் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரையும் வெளியில் விடணும், நீதிபதி ஐயா ஜாமீன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கய்யா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேப்பரும் அங்கே ஃபார்வேர்டு ஆகிடுச்சு ஃபேக்ஸ் மூலியமாக. அவங்களும் ஃபுல்லாக வந்து படித்து பார்த்துட்றாங்க. மாயா, இது தற்காலிகமாக என்னால் உங்கள் குடும்பத்துக்கு ஏதோ நல்லது செய்ய முடிஞ்சிச்சுன்னு எண்ணி பார்க்குறத விட நீங்கள் போராடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பரவாயில்ல, இது எந்த லெவலுக்கு போகுதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் இது வெற்றின்னு நினச்சிடாதீங்க. இந்த ஒரு பதினஞ்சு நாளில் நீங்கள் ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சே ஆகணும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. எங்களுக்கு இந்த அளவுக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் யா. திட்டமிட்டு சதி செஞ்சு எங்கள் குடும்பத்தையே மாட்டி விடணும்னு நினைக்கிறாங்க அந்த புவனேஸ்வரி மகாலிங்கலேருந்து எல்லாரும். ஆனால் இந்த விஷயத்தில் நாங்கள் கண்டிப்பாக உங்கள் உதவினால் ஜெயிச்சிருவோன்னு எங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கு. சூப்பர்மா, எப்போதும் இப்படி தான் மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வெளியில் வந்து வந்துடுறாங்க நம்ம சிவராமனும் மாயாவும். அவர் சொன்னதை கேட்டியா அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து கேட்குறாங்க. என்ன சித்தப்பா, ஆனால் இது தற்காலிகமாக தான் அப்படின்னு சொல்லும்போது இத்தனை நாளாக ரகுராமும் சீனுவும் நம்ம வீட்டில் இல்லாமல் இருந்தாங்க. இப்போ அவங்கள வெளியில் வந்து கொண்டு வந்தாச்சு. எதுவாக இருந்தாலும் நமக்கு வெற்றி தான். இப்போ நேரடியாக வண்டி எடுத்து கொண்டு போய் அவங்கள கூட்டிகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அம்மாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ரமணி பாட்டிக்கு சிவராமன். அம்மா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அண்ணனை நாங்கள் அழைச்சிட்டு வரப்போகிறோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அன்பா பாசமாக பேசுகிறாங்க. அப்படியா, எப்படி இதெல்லாம் நடந்துச்சு? எல்லாம் நம்ம மாயானால தான்மா. அவளுக்கு இருக்கிற புத்திசாலித்தனம் வேறு யாருக்குமே இருக்காது. அசத்து அசத்துன்னு அசத்திட்டா அப்படின்னு சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் சீனுவும் ரகுராமும் கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. மாமா இது எல்லாம் எங்கே போக போகுதுன்னு தெரியலையே மாமா, நமக்கு எதிராக ஏகப்பட்ட சதியெல்லாம் இருக்குது, இதுலேருந்து எப்படி வெளியில் வர போகிறோம்? நான் வேணா காரணம்னு சொல்லி ஒத்துக்கிட்டா சும்மானு இருடா, நம்ம தப்பு செய்யாதப்ப எதுக்கும் எனக்காக யோசிக்கணும் உனக்காக யோசிக்கணும்னு சொல்லிட்டு நம்மளே பிரச்சனைகளை வாங்கிக்க கூடாது, அமைதியாருன்னு சொன்னோன்னே ரகுராமை பார்க்கறதுக்காக ஒரு அதிகாரி வந்து வராங்க. மாயாங்கிறது யாருப்பா அப்படின்னு நம்ம சீனுக்கிட்டேயும் ரகுராம்கிட்டையும் கேட்குறாங்க. என்னோட மனைவி தான், உனக்கு அவங்க மனைவியாக கிடைச்சதுக்கு பெரிய பாக்கியம்தான் பண்ணியிருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் விடுதலை ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, எப்படி இதெல்லாம் சாத்தியமாச்சு? மாயா ஏதோ ஒரு ஆதாரத்தை கண்டுபிடிச்சிருக்கா. அது மட்டும் இல்லாமல் அவங்க புத்திசாலித்தனமாக இது வரைக்கும் இது மாதிரிலாம் யாரும் யோசிப்பாங்களான்னு தெரியல. நீதிபதி வீட்டுக்கே போயிட்டு எல்லா தகவலையும் அங்கே கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. உடனே அவர் மனசையும் மாற்றி நீங்கள் இனிமேட்டுக்கு உள்ளே இருக்க வேணாம், வெளியில் வந்துடலான்னு அவங்களும் முடிவு பண்ணிட்டாங்க நீதிபதியும். அதனால உங்களுக்கு இன்றைக்கே விடுதலை, நீங்கள் இனிமேட்டு வெளியில் வந்துடலாம், நிரந்தரமாவா அப்படின்னு சொல்லி ரகுராமும் சீனும் கேட்குறப்ப, இல்லை ஜாமீன் வந்து கொடுத்துருக்காங்க, அவ்வளோதானா அப்படின்னு சொல்லி ரகுராம் யோசிக்கிறப்ப, சார் இதுவே பெரிய விஷயம் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அதிகாரியெல்லாம். நீங்கள் வாங்க ரெண்டு பேரும் வெளியே வாங்கன்னு சொன்னோன்னே வெளியே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை யாருமே வந்து எதிர்பார்க்கல அந்த இடத்துல. ஆனால் உங்கள் குடும்பத்தை பற்றி விசாரித்த வரைக்கும் எனக்கு ஒரு தகவல் வந்து தெரிஞ்சிச்சு சார். ஏகப்பட்ட சதி திட்டத்தை எல்லாத்தையும் மாயாங்கிற ஒரு பொண்ணு சோலோவாக நின்று தட்டு தட்டுன்னு தட்டி உங்களை வெளியில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பார்த்துக்கோங்க சார், அந்த பொண்ணு மட்டும் எக்காரணம் கொண்டும் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேப்பரில் கையெழுத்து போடுங்கன்னு ரகுராம்கிட்டையும் சீனுக்கிட்டையும் கையெழுத்து வந்து வாங்குறாங்க. வாங்கினதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வெளியில் போகலாம், உங்கள் குடும்பமே உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம சீனு சந்தோஷமாக ரகுராம் கிட்ட பேசுகிறாங்க. மாயா ரொம்ப கெட்டிக்கார பொண்ணு மாமா, அவங்க எவ்வளோ சூப்பராக காரியத்தை நல்லபடியாக வந்து முடிச்சிட்டாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்களா மாமா? இனிமேட்டு எனக்கு கவலையே இல்லை. நான் கூட என்னடா இந்த சதியிலேருந்து எப்படி வெளில போகிறோன்னு தெரியாமல் இருந்தோம். ஆனால் மாயா இருக்கா, நம்மளை நல்ல விதமாக பார்த்துப்பா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க.